மகாபாரதம், திருவாசகம், தேவா அது பண்ணிட்டு அதை கேட்டுட்டே சொல்லுவாங்க. ஸ்டாஃப் வந்து சொல்லுவாங்க, சார் வந்து இந்த கேள்வி கேட்டாரு, இன்னைக்கு இந்த கேள்வி கேட்டாரு. நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நம்மளால இன்னொரு ஒர்க்கு பண்ண முடியாது. அப்ப எவ்வளவு ஸ்கில்டா இருந்தா அந்த மத்த ஒண்ணு செய்யும் போது இன்னொன்று செய்ய முடியும்ன்றது அவ்வளோ டென் தௌசண்ட் பத்தாயிரத்துக்கு மேல ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்காங்க. இந்த விஜயா ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா செய்வாங்க. இதுதான் சாருடைய பொது இயல்பு. என்னடா அது, இதை போய் பொது இயல்பா சொல்றாங்களே, இவ்வளோ பெரிய சர்ஜரி செஞ்சிருக்காங்களே, இதை போய் பொது இயல்பா சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஆனா அதுக்கு அடுத்தது நம்ம அதை கேட்டாதான் இன்னும் சிறப்பு இயல்பே தெரியும். சிறப்பு இயல்பு என்னன்னா, எப்பயுமே ஆற்றல் இருக்கும். ஆற்றல் இருந்தா அங்க அடக்கம், அறிவு, அடக்கம், அன்பு அதெல்லாம் இருக்காது. பண்பு இருக்கவே இருக்காது. நாங்க எவ்வளோ டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா யார்கிட்டயும் வந்து அந்த பண்பு, அன்பு அதெல்லாம் இருக்கவே இருக்காது. எல்லார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் கீழே இறங்கி எல்லாரையும் ஒரு அணைச்சி போறது. அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு எதுனா ரொம்ப பேசவே மாட்டாங்க, ரொம்ப குவைட்டா இருப்பாரு சாரு. பேசுறது வேற, எனக்கு வேற காது வேற கேட்காது, ஏற்கனவே காது கேட்காது, இதுல வேற இன்னும் காது வேற கேட்காது. அதுதான் சிறப்பு இயல்புன்றது. என்னன்னா, படிக்கலாம், படிச்சா அந்த படிச்சது யாரு நம்ம படிக்க வச்சாரு அப்படின்றது கற்றதனாலாய பயனங்கள் வாலறிவன் கற்றால் பொருளாரின், அந்த சுவாமி தான் என்னை படிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் போய் யாராவது போய் கேட்டோம்னா, என்ன சார் இவ்வளவு சர்ஜரி பண்றீங்க அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு விறுவிறுப்பு இருக்கும். ஆஹ் நம்மளை பத்தி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்மளுக்கு ஒரு விறுவிறுன்னு இருக்கும். இன்னும் சொல்ல மாட்டாங்கன்னு ஐயா சொல்லுவாங்க, இன்னும் நம்மளை பத்தி சொல்ல மாட்டாங்கன்னு இருக்கும். அவர் அப்படிலாம் இருக்க மாட்டார். யாராவது சொன்னா நான் என்ன செஞ்சேன், எல்லாம் எனக்கு சாமி கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான சிறப்பியல்பு. யாருக்குமே வந்து எங்க வேணா ரீச் ஆகலாம், ஆனா அதுக்கு எங்க வேணாலும் போகலாம். ஆனா அது வித்து, யார் வித்து? மரம் இருக்கும், மரத்துல கனி காய் எல்லாம் தெரியும். ஆனா அதனுடைய விதை விதைதான் எல்லாத்துக்கும் காரணீஸ்வரன் ஐயா சொல்லுவாங்க. அது மாதிரி காரணீஸ்வரர் மாசிலாமணின்றதை உணரணும். அப்புறம் உணரணும்னா பத்துனால என்ன பிரயோஜனம்? அதை வந்து அதனாலதான் அவருடைய சிறப்பியல்பு அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்புறம் எப்ப வந்து ரொம்ப கடினமான உழைப்பாளி, கடினமான உழைப்பாளி. உண்மையாவே எல்லாரும் வந்து டயர்டாயிடுவாங்க. டயர்டாயிட்டு இப்ப நான்லாம் கொஞ்சம் போன் கேஸ், கொஞ்சம் விட்டா அப்படியே ஸ்கூட் அடிச்சிடுவேன். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே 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 போயிடுவேன். அப்புறம் அப்படியே பந்தா பண்றது அந்த மாதிரி இருக்கும். ஆனா சார் அப்படி கிடையாது. ரொம்ப சின்சியர் இன் his duties. அது வந்து சொல்லவே முடியாது. ஒரு கேஸ்லாம் பண்ணா அது வெண்டிலேட்டர்ல இருக்க கேஸ் அது மாதிரிலாம் இருந்தா சிஸ்டர் எவ்ரி ஒன் ஹவருக்கு அந்த போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. எந்த நேரமே பார்த்தாலும் எந்த நேரம்னாலும் ரிட்டர்ன் வந்துருவாரு. ஏதாவது கேஸுக்கு பேடா எடுக்கணும். சின்சியர் ஒர்க்கர், பெரிய கடினமே தொழிலா செய்யறாங்க. அது மாதிரி அந்த மாதிரி உழைப்பெல்லாம் வராது. அருமையில் எளிய அழகே ரெண்டு பேருக்கும் பொருத்தம். இது சிவகுமார் அப்பா, அது பாலசுப்ரமணியம் அப்பா, ரெண்டுமே முருகன் கண்டுபிடிச்சிட்டா ரெண்டு பேருமே முருகனா தான் நமக்கு தெரியுது. பாலசுப்ரமணியம் அப்பாவும் சரி, சிவகுமார் அப்பாவும் சரி. அதனால எங்களுக்கு ஸ்டெப்போருக்கு ரொம்ப பெருமை. அதனால இன்னொன்று வந்து இன்னொன்று அவருக்கு எந்த அளவுக்கு நம்ம திருமுறைகள்ல இன்வால்மெண்ட்டு அப்படின்னா, எனக்கு எப்பயுமே டைரக்டர்னாலே நாங்கள் ஒரு பெரிய லெவல் தான், நாங்கள் கொஞ்சம் கடைக்கெல்லாம் வாசிப்போம் அதுதான். அப்போ ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன இது, யாரடா அந்த மெசேஜ் அப்படின்னு பார்த்தா பழனிசாமி பால் பாலசுப்ரமணியம் பழனிசாமி இருந்துச்சு. என்னடா டைரக்டர் பேரா இருக்கே அப்படின்னு பார்த்தோம். பார்த்தா அதுல தோடுடைய செவியன் என் உள்ளம் கவர் கள்வன். ஓ சார் இந்த அளவுக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் டே அவருடைய அந்த டியூட்டி எடுத்தாருல அன்னைக்கு பழைய டைரக்டர் போறாரு, புது டைரக்டர் வராங்க. அப்போ நான் ரொம்பலாம் இன்வால்வ் ஆக மாட்டேன், அப்படியே உட்காந்துக்குவேன். அப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு டக்குன்னு தன் கடன் அடியனை என் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்ற வார்த்தை என் காதுல விழுது. என்னடா இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அப்ப சொன்னாரு, என்னுடைய கடன் என்னன்னா தன் கடன் அடியனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே, அதுதான் என்னுடைய அந்த லோகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஈடுபாடு அப்படின்றதுக்கு அவருக்கு ஒரு பொண்ணு, அவங்களுக்கும் ஒரு குழந்தை பேத்திக்குட்டி. அந்த பேத்திக்கு பேர் இப்பெல்லாம் என்ன வைக்கிறாங்க, நம்மளாம் கிருஷ்ணா கிருஷ்ணா வாயிலே நுழையாம இஷு இஷுன்னு வர்றது என்னமே கூப்பிடுறதுக்கே நமக்கு தெரியல. ஐயா கூட சொல்லுவாங்க மங்கையர்கரசி புனிதவதி இப்பெல்லாம் யாரும் வைக்கிறது கிடையாது. நம்ம சொன்னா கூட அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து கேட்கறது கிடையாது. எல்லாருக்கும் அதுக்குன்னே ஒரு கம்ப்யூட்டரை பார்த்துட்டு அது டேட்டா பார்க்குறாங்க. ஆனா ஐயா வந்து அவருடைய சாரு அவருடைய பேத்தி குட்டிக்கு என்ன பேரு, ஒரு தடவை ஒன்று அனுப்பிச்சிருந்தார் போட்டோ, அது என்ன பேரு பேத்தி குட்டியோட பேரு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு நம்ம ஐந்து பேரறியும் கண்களே கொள்ள அழகரும் கரணங்கள் நான்கும் சிந்தையாக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆகன்னு வருது இல்ல. அதனால அவங்க பேத்திக்கு வந்து சாத்வி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு ஈடுபாடு அதெல்லாம் தெரியும் கொஞ்சம். அதனால ரொம்ப ஹைட்டு ரெண்டு பேருமே தான், ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரொம்ப ஹைட்டு, அருமை அருமை. ஆனா ரெண்டு பேரும் எளிய அழகே போச்சு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அருமை எளிய அழகே போச்சு. ரொம்ப மாஸ்ல.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பத்து குலாம் அடியார் செய்கைதாமே அப்படின்னு சொல்லி சாமி சொல்லிருப்பாங்க. இன்னைக்கு பத்தாவது திருமுறை வெளியீடு வந்திருக்கவும் வெளியிடுறவங்களும் பெரிய சிறந்த அடியாறு, சிறந்த அடியார்களை போட்டுறவங்க, வாங்க போறவங்களும் சிறந்த அடியார்ல இருக்காங்க. நல்லபடியா அவங்களுக்கு வந்து மரியாதை வந்து நம்ம சுந்தரையா சோமர சுந்தரையா வந்து மரியாதை செய்யறாங்க. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
செந்தமிழ் சிவகுமார் ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கார்டியாலஜிஸ்ட் ஐயாவுக்கு பழனிக்குமார் ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வீரா திருவையாறா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, வாரூர வந்த அரசே போற்றி. அடுத்து வந்து ஞானத்திரள் உதவி ஆசிரியர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ரேணுகா அம்மா வந்து வந்திருக்காங்க. அவங்க தான் அவங்க எல்லாமே அந்த ஞானத்திரள் புத்தகம் கரெக்டா அந்த நேரத்துக்கு வர்றது கஷ்டம். ஐயா வந்து அமெரிக்கா போனாலும் சரி, இங்கிலாந்து போனாலும் சரி, ஐயாவோட ஸ்கிரிப்டெல்லாம் அதை வடிவம் கொடுத்து அந்தந்த நேரத்துல வர வைக்கிறது இவங்க தான். உதவி ஆசிரியர் ரேணுகாம்மை. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போதும். தென்னா அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணா ரமுத கடலே போற்றி. அடுத்தது வந்து ஜெயப்பிரியா வந்திருக்காங்க. அவங்க அந்த ஆன்லைன்ல வர்றதுக்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் ராம்மோகன் ஐயா தான் எல்லா இதுவும் பண்ணாங்க. இவங்க தான் வந்து ஞானத்தினுடைய பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர். எத்தனை திட்டினாலும் ஒண்ணுமே அவ்வளவு தூரத்துக்கு பொறுமைனா ரொம்ப கத்துக்கணும். அதாவது எவ்வளவோ கொரிஸ் வரும், எனக்கு புத்தகம் வரல, நாலு வாட்டி அனுப்பிச்சாலும் புத்தகம் வரலன்றுவாங்க, அஞ்சாவது வாட்டியும் புத்தகம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு பொறுமையா அனுப்பிச்சுடுறோம், வந்துடும், உங்களுக்கு உங்க அட்ரஸ் அனுப்பிச்சிடுவோம், கொஞ்சம் கிளியரா பின்கோட் நம்பர் அனுப்புங்க அப்படின்னு எத்தனை வாட்டி போன் பண்ணாலும் அந்த அளவுக்கு பொறுமையா இருந்து அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள வந்து இது பண்ணி சமாதானப்படுத்தி அவங்களுக்கு புத்தகம் விட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்து வந்திருக்காங்க, அவங்கள மரியாதை பண்றாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவங்கெல்லாம் வெளியில் தெரியாத வேர்கள்னு சொல்லுவாங்க. ஞானத்திரள்லாம் ஆசிரியர் ஐயா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க வந்து